صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் தாலாவின் பேரருள் பெரும் கிருபை. அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலாவுடைய பேரருள் அல்லாஹ் நம்மை வலிமார்களை கொண்டாடக்கூடிய சபைகளிலே, வலிமார்களை போற்றக்கூடிய சபைகளிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை எனக்கு தந்தல் புரிவாயாக, நீ யாரை நேசிக்கிறாயோ, ஹுப்ப மன் யுஹிப்புக, உன்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்களின் பிரியத்தையும் எனக்கு நீ தந்தல் புரிவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்க சொன்னாங்க. துஆ கேட்க கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப வலிமார்கள் யார் அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய இறை நேசர்களாக இருக்கிறார்களோ அவர்களின் பிரியத்தை பெற்றுக்கொள்வதும் ஒரு முஃமினின் மீது கட்டாய கடமை என்பது தெரிகிறது. நாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெரிய ஃபஸ்ல் செஞ்சான், வலிமார்களை கொண்டாடக்கூடியவர்களாகவும் வலிமார்களை பற்றி பேசக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, நம்முடைய ஷேகுமார்களுடைய சில்சிலாவில் நாம் இன்னைக்கு கொண்டாடக்கூடிய ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களும் ஒருவர். இன்னைக்கு உலகம் முழுவதும் எத்தனை லட்சோப லட்ச வலிமார்கள் இருக்கிறார்களோ அவர்கள் யாருக்கும் செய்யப்படாத அளவுக்கு மிகப்பெரிய கண்ணியம் குத்துபுல் ஹிந்து ஹாஜா நாயகம் அவர்களுக்கு செய்யப்படுது அப்படின்னா அது மிகையல்ல. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தர்பார்களுக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை, ஹாஜா நாயகத்துக்கு கொட்டுற மாதிரி பூ வேற எங்கேயுமே கொட்டப்படலைங்கிறாங்க.
அவ்வளவு பூக்களை கொண்டு வந்து கொண்டு வந்து வந்து அவங்க காலடியில ஒரு நாளைக்கு பலாயிரம் கிலோ, எத்தனை கிலோன்னு தெரியல, அவ்வளோ பூக்களை கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதே மாதிரி இப்போ உருசுக்கு அவங்களுடைய தர்பாருக்கு எஜமா போயிட்டு வந்தாங்க. அவங்க கூட போயிட்டு வந்தவங்கள்ட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எங்களுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அங்கே போயிட்டு வந்தது. எப்படி நாங்கள் மக்காவில் வந்து இரவு 1 மணிக்கு போனாலும் பகல் மாதிரி அப்படியே ஃபுல்லாக எல்லா மக்களும் காபாவை சுற்றிட்டு இருப்பாங்க. மதீனாவில் நைட்டு 1 மணிக்கு போனாலும் எப்போ ஜெகஜோதியாக இருக்குமோ அந்த மாதிரி நைட்டு 1 மணிக்கு எஜமான் தர்பாருக்கு போனாலும் அப்பயும் அதே ஜெகஜோதி தான் இருக்குது. அப்பயும் ஒரு பக்கம் கவாலி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரே கைஃபியத்தாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அந்த பகல் இரவு அப்படிங்கிற வித்தியாசமே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு எஜமானுடைய கவனிங்க, அந்த அளவுக்கு எஜமானுடைய ஆட்சி இந்த இந்திய திருநாட்டிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலேய நாட்டிலிருந்து ஆங்கிலேயர் ஆண்ட காலத்தில் இந்தியாவை பார்க்கறதுக்கு ஒரு அறிவியல் அந்த ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் வந்தாராம். அந்த ஹிஸ்ட்ரிலாம் எழுதுவார் இல்லையா, அவர் வந்து அப்படியே எல்லாம் இந்தியா முழுசும் எல்லா டெல்லி, சென்னை, பம்பாய், கல்கத்தா எல்லா பக்கமும் போயிட்டு கடைசியாக போய் அவர் நாட்டுக்கு போயிட்டு அந்த ஹிஸ்ட்ரி எழுதும் போது எழுதினாராம், மொத்த இந்தியாவையும் மரணித்து அஜ்மீரில் வாழும் ஒருவர் ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு எழுதினாராம். ஆச்சரியமா இருந்துச்சா, எப்படிங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு. இல்லையா, டெல்லியை வந்து இந்த மன்னர் ஆள்றாரு, அவங்க அங்கே ஆள்றாரு, இப்போ ஆங்கிலேய ஆட்சி நடக்குது, எப்படி நீங்கள் வந்து அவர் ஆள்றாருன்னு சொல்றீங்க? இல்லை, எத்தனையோ அரசர்கள் ஆட்சிக்கு கீழே, அதிகாரிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த அதிகாரிகளை திட்டுபவர்களாகவும் அந்த அதிகாரிகளை எதிர்த்து பேசி அடக்குமுறைக்கு ஏதோ இவன் வந்துட்டான் என்ன பண்றது, நம்ம வாழ்ந்துதான் ஆகணும், நாம் ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டால் இவன் ஒருத்தன் வந்து தொலைறான் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நான் இந்தியா முழுசும் சுத்திட்டேன், எல்லா மக்கள்லேயும் ஒருத்தருடைய பிரியம் அப்படியே உலகம் அந்த இந்தியா முழுசும் பரவி இருக்குன்னா காஜா நாயகத்துடைய பிரியம் எல்லாத்துடைய உள்ளத்திலையும் இருக்குது. அவங்களுக்காக மக்கள் அர்ப்பணமாகுபவர்களை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி அவங்க அர்ப்பணமானாங்கன்னா அப்ப உள்ளத்தை ஆட்சி செய்யும் மிகப்பெரிய ஆட்சியாளர் ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நான் விளங்கிக்கிட்டேன். அதனாலதான் நான் எழுதினேன், இந்தியாவை மரணித்து அஜ்மீரில் அடங்கி இருக்கும் ஒருவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்னு எழுதினேன் அப்படின்னு ஒரு விளக்கம் சொன்னாரு அப்படிங்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்களேன், எஜமானுக்கு அல்லாஹ் தாலா மிகப்பெரிய அருள், வாழும் காலத்திலேயும் அல்லாஹ் ஜில்லஷானு தாலா மிகப்பெரிய அருளை கொடுத்தான். அவங்க கண் திறந்து பார்த்தா கராமத்து, கை வச்சா கராமத்து, பேசனா கராமத்து, அவ்வளவு கராமாத்துகளை அல்லாஹ் ஜில்லஷானு தாலா காஜா நாயத்துடைய வாழ்நாள்ல அல்லாஹ் தாலா அவங்கள செய்ய வச்சான். அவங்கள கொண்டு அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினா அவங்களுக்கு கராமத்து இல்லை, அவங்களுடைய செருப்பு கராமத்து காட்டுச்சு. அவங்க போட்டிருந்த செருப்பை பறனா அது போய் பறந்துச்சு, அது வேலைகளை பார்த்துச்சு. அந்த அளவுக்கு எஜமானுடைய கராமாத்துகள் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்தான். அப்படின்னா ஏன் கொடுத்தான்? இவ்வளோ பெரிய அந்தஸ்து அவங்க எப்படி அடைஞ்சாங்க? ஒரு ராஜாவை எதிர்த்து அவனுக்கு அவங்க சொல் என்ன சொல்லு சொன்னாங்களோ, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்புசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, அது அல்லாஹ் தாலா அவங்க வாழ்க்கையில நிகழ்த்தி வச்சான். ஒட்டகத்தை பார்த்து இவங்க உட்காந்துருந்த இடத்துல ஏஞ்சி போங்கிறாங்க. எஜமா சொன்னாங்க, சரி நான் அது உட்காந்துருக்கட்டும் நான் போறேன் அப்படின்னு எஞ்சி போயிட்டாங்க. ஒட்டகம் அப்படியே உட்காந்துருச்சே. இவங்க ஒட்டகமே நான் சொல்லும் வரை நீ எந்திரிக்க கூடாது சொன்னாங்களா? சொல்லல. சரி அல்லாட்ட யாரெல்லாம் என்னை இந்த மாதிரி துரத்திட்டானுவா, இந்த ஒட்டகத்தை எந்திரிக்க விடாம அவங்களுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடு அப்படின்னு அல்லாட்ட சொன்னாங்களா? அல்லாட்டையும் சொல்லல. சரி அது உட்காந்துருட்டும் நான் போறேன்னு அல்லாஹ் உட்கார வச்சுட்டான் பாருங்க. அது உட்காருன்னு சொன்னதுனால அல்லாஹ் உட்கார வச்சுட்டான். அது நிக்கட்டும் நான் போறேன்னு சொன்னா நின்ட்டே இருந்திருக்கும், நகுந்திருக்காது. எப்படி உட்கார்ந்து எந்திரிக்கல அது மாதிரி நின்றுட்டு நகுந்திருக்காது இல்லையா? அப்ப அந்த மாதிரி அவங்களுடைய சொல்லுக்கு அல்லாஹ் இவ்வளோ பெரிய வசன் கொடுத்து அதை அப்படியே நிகழ்த்தி அல்லாஹ் ஆக்கனா அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் நம்ம ஷேகுமார்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அவங்க ஷேகுக்கு அர்ப்பணமானவர்களாக இருந்தார்கள். இது ரொம்ப நாம படிப்பினை பெறக்கூடிய ஒரு செய்தி. ஏதோ ஷேகு முரீது அப்படிங்கிறது ஏதோ பறக்கத்துக்கு நாமளும் ஷேக்கிட்ட முரீது வாங்கியிருக்கிறோம், நாமளும் பையத்து வாங்கியிருக்கிறோம், நானும் வந்து ஒரு முரீதாக இருந்துக்கிட்டு நானும் வந்து அவங்க சொல்கிறது எது கேட்டுக்கிட்டேன், அவங்க பயான்களில் கலந்துக்கிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு போகிறதல்ல. அவர்களுக்கு தன்னை செருப்பாக ஆக்கி கொண்டார்கள். எஜமா அவங்க இருந்த காலம் எந்த நேரம், அவங்க போய் பையத்து வாங்கும் போது ஏறத்தாழ 20 வயது கடக்கும் போது தான் பையத்து வாங்குறாங்க. 20 வயசுலேருந்து ஏறத்தாழ அஜ்மீருக்கு வரும்போது 51 வயசு, 51 வயசு வரைக்கும் 30 ஆண்டு காலங்கள்ல எஜமா தன் வாலிப பருவம் 20 to 40 45 வரைக்கும் அந்த பருவத்தை ஷேக்கோடு அர்ப்பணித்தார். 20 வருஷம் அவங்க ஷேக்குக்கு ஹிதுமத்து செய்தார்கள். இரவு பகலான ஹிதுமத், சும்மா இல்லை.
அப்ப அல்லாஹ் தஆலா இவ்வளோ பெரிய அந்தஸ்து அடைஞ்சாங்களே, அவங்க சொல்லுக்கு நடந்துச்சு, அவங்களுடைய கராமாத்துகள் அல்லாஹு அக்பர், எவ்வளோ பெரிய கராமாத்துகள், மொத்த ஆனாசாகர் ஏரிய ஒரு கூஜாக்குள்ள அடக்கினாங்க. இதெல்லாம் கற்பனைக்கு எட்டுமா? நிஜமா வாழ்ந்து காட்டினாங்களே, அவ்வளோ பெரிய கராமாத்துகள் இன்ன வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அங்கே போயிட்டு, நேற்று ஒரு நபர் அவங்க போயிட்டு வந்தவங்கள ஒருத்தவங்கள்ட்ட நேற்று பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஹாஜா நாயகம் வலிமார்கள்ட்ட உதவி தேடணும்னு எனக்கு தெரியும் எஜமானே. அவர் சொல்றார், வலிமார்கள்ட்ட உதவி தேடணும்னு எனக்கு தெரியும், ஆனா வலிமார்கிட்ட இந்த அளவுக்கு உரிமையோட கேட்கலாங்கிறத அங்க போய் தான் நான் பார்த்தேன். பல பேர் நின்று கேட்கறாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைவேறுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப நாம தான் இந்த மாதிரி கேட்கறது இல்லை அப்படின்னு நான் விளங்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணம் எஜமானே என்னன்னு சொல்லுங்க. இல்லை, என் மனைவிக்கு நேற்று உடம்பு சரியில்லை. நேற்று சொன்னார், முந்தா நேற்று நடந்தது. மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நைட்டு திடீர்னு 12, 11, 1 மணி இருக்கும், தும்ப ஆரம்பிச்சு அச்சு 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 தும்பிக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க தைலம் எடுத்து தடவி பார்த்தாங்க, நிற்கலை. அப்புறம் என்னமோ வாயில கிளி போட்டு பார்த்தாங்க, மிளகுலாம் போட பார்த்தாங்க, என்ன போட்டு பார்த்தா நிற்க மாட்டேங்குது. ஏதோ நான் உடனே பார்த்துட்டே இருந்தேன், எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, என்ன செய்யறதுன்னு தெரில. உடனே யா காஜா, காஜா நாயகமே, என்னுடைய மனைவிக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய அந்த இது லேசாக்கி அந்த தும்பலை நிப்பாட்டி எஜமானே அப்படின்னு சொன்னேன். 2 நிமிஷம் நின்றுச்சு எஜமானே, 2 நிமிஷம் சுத்தமாக நின்று போயிருச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ உள்ளம் உருகி எஜமான்ட்ட முஹ்தாஜ் ஆகும்போது எஜமா அதை உடனடியாக நிறைவேற்றுறது என் கண் கூட பார்த்தேன்னு சொல்றாங்க. அப்ப இன்ன வரைக்கும் எஜமானுடைய கராமாத்துக்கள் அகில உலகம் உள்ளவர்களும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த மகாமை அவர்கள் லேசில் அடையல. அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி பரக்கத்தி ஷேகாக தன் ஷேகை ஆக்கவில்லை. நாம இன்னைக்கு எப்படி விளங்கிக்கிட்டோம், ஷேக்கிட்ட பையத்து வாங்கியிருக்கோம், நமக்கும் ஒரு பாடி கார்டு இருக்காங்க, நமக்கு ஏதாவது ஒரு தேவையா அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்க, அம்மா உடம்பு சரியில்லாம இருந்துச்சு துவா செய்யுங்க, நம்ம புள்ள மாசமாயிருச்சு துவா செய்யுங்க, நம்ம பிரசவத்துக்கு போயிட்டோம் துவா செய்யுங்க, அப்புறம் வந்து புள்ள பற்றின என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க, என்ன பேர் வச்சாச்சு, அது என்ன என்ன செய்ய, இப்படித்தான் நம்மளை வந்து அதாவது நாம யோசிக்காம அவங்க யோசிச்சு நமக்கு ஒன்று சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதோட நம்முடைய ஷேகு தொடர்பை நாம வந்து மட்டுப்படுத்தி கொண்டோம். அவங்க அப்படி இருக்கல. எஜமா தன் ஷேகுக்கு செருப்பாயிட்டாங்க, தன் ஷேகுடைய காலணியாக மாறிவிட்டார்கள். அவர் இரவு பகலாக அவங்களுடைய பெட்டை சுமப்பதிலிருந்து அவங்க படுக்கிற பெட்டை எங்க ஊருக்கு போனாலும் இவங்க தான் தூக்கிட்டு போவாங்க. அவங்க தூக்குறதுல இருந்து இரவு பகல் அவங்க கூடாரத்தை ரெடி பண்றதுல இருந்து எல்லா வேலையும் எஜமான் தான் செஞ்சாங்க. அதான் எஜமானுடைய வரலாறு, பிரபலியமான வரலாறு இருக்கு இல்லையா? தூக்கிட்டு போறாங்க. எஜமா ஒரு தடவை சஃபருக்கு கொஞ்சம் நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கணும் போல, நாம நம்ம ஷேഖுக்கு செய்யக்கூடிய ஹிதுமத்து என்ன, நாம நம்ம ஷேഖோட எப்படி தொடர்பை வச்சிருக்கிறோம், வலிமார்களாக மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்தவர்கள் எப்படி அவங்க ஷேഖோட தொடர்பை வச்சிருந்தாங்க. சாதாரணமான அந்த அந்தஸ்து சும்மா கிடைச்சிடலையே, அது முஃப்துல கிடைச்சது விஷயம் அல்லவே. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறோம். எஜமா கடுமையான குளிர்காலத்துல அவங்க ஷேഖு குதிரை மேல உட்கார்ந்து போறாங்க. போகும்போது அவங்களுக்கு குளிருமே அப்படிங்கிறதுக்காக எப்ப போனாலும் பின் மேல ஒரு சட்டியை தூக்கி வச்சு அடுப்பு இந்த மண் பானையில கங்கு வச்சுக்கிட்டு கூடையே நடந்து போவாங்களாம். எஜமா கூடையே நடந்து போவாங்களாம். நடந்து போகும்போது ஒரு நாள் அந்த அவசரமா அந்த வட்டு வச்சு தானே மேலே வைக்கிறேன், அதை வைக்காம மேலே தூக்கி வச்சுட்டாங்க. வச்சா அந்த பானை சூடாகி அவங்க முடி எரிஞ்சு பக்கத்துல போகும்போது கேட்குறாங்க, கேபா பால் ஜல்னே கபூ ஆத்தேனப்பா, என்னப்பா முடி எரியிற மாதிரி வாசம் வருதுன்னு கேட்டோடனே அப்ப எஜமா சொல்றாங்க, சர்க்கார் என் நப்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு சர்க்கார்னு சொல்றாங்க. சொல்லாம இல்லைங்களா, சர்க்கார் இன்னைக்கு ஏதோ விட்டுட்டு வந்துட்டேன், அதான் முடி எரியுது, கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க, கொஞ்சம் வச்சுக்கிட்டுமா இப்படி ஏதாவது கேட்டிருக்கலாம்ல. கேட்கல பாருங்க. என்ன, என் மண்டையே பொசுங்கி மூளை பொசுங்கினாலும் சரி, என் ஷேഖுக்கு ஒரு வினாடி என் ஹிதுமத்தை நான் விட்டுவிடக் கூடாது, அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் உயிர் போனாலும் பரவாயில்ல. அபூபக்கர் நாயகத்துடைய மக்காம் எப்படி உயர்ந்துச்சு ஜி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இதுக்கு போறாங்க, ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. போகும்போது அபூபக்கர் நாயகத்துடைய வரலாறு அழகா எழுதுறாங்க. போயிட்டே இருப்பாங்களாம், கூட தானே போவோம். ஒருத்தவங்க போனாங்கன்னா, ஷேக்கு போனாங்கன்னா என்ன செய்வோம், பின்னாடி கொஞ்சம் 2 ஸ்டெப்பு நவுந்து போவோம், அல்லது பக்கத்துல போவோம், பேசினா நடுவில் போவோம். ஏமா அப்படி போல அபூபக்கர் நாயகம் கொஞ்ச நேரம் வலது பக்கம் போறாங்க, கொஞ்ச நேரம் இடது பக்கம் போறாங்க, கொஞ்ச நேரம் எஜமா போயிட்டு இருக்காங்க, பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி போவாங்க. அப்ப எஜமா என்ன எல்லா பக்கம் போயிட்டு இருக்கீங்கன்னா, இல்ல இந்த பக்கம் இருந்து எதிரி வருவாங்க அப்படின்னு இருந்தா அந்த அம்பு முதல்ல என் மேல போடணும், அதனால கொஞ்ச நேரம் முன்னாடி போறேன். திடீர்னு இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது, எந்த பக்கம் இருந்து வந்தாலும் முதல்ல என்னதான் அது வரணும், என் எஜமான்ட்ட போயிடக்கூடாது. இப்ப யோசிச்சாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி அவங்களை ஹிதுமத் செஞ்ச பாக்கியம் தான், அந்த உணர்வு தான் அவர்களை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுவா மாத்துச்சு. அதுதான் ஹாஜா நாயகமா அவங்கள மாத்துச்சு.
விளங்குங்களா? சாதாரணமான பாக்கியம் அல்ல. நான் கூட உருசுக்கு இதுக்கு போகும்போது ஷேக் அலி ஹசரத் அவங்க, ஷேக் ஹசன் ஹசரத் அவங்க, மதுக்கூர் ஹசரத் மிஸ்கினுக்கு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கிருபையில நான் வந்து அஜ்மீருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னும் போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் எந்த உணர்வில் போகிறீங்க அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி இந்த அஜ்மீருக்கு வந்து ஜியாரத்துக்காக கிளம்பியிருக்கிறேன், அந்த நியத்தில் தான் கிளம்புனேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் நியத்தை மாற்றிக்கோங்க, ஷேഖுடைய ஃபைசான் கொஞ்சம் கூட கிடைக்கும், ஷேഖுடைய ஃபைசானு கொஞ்சம் கூட கிடைக்கும். என்ன ஃபைசான் கூட கிடைக்கும்? இப்போ நான் சொல்லி காட்டினேன், நீங்கள் அஜ்மீருக்கு ஜியாரத்துக்கு போகிறோம், ஷேഖோட போகிறேன். அவங்க ஷேഖும் வந்தாங்க, நூரானி ஷா சர்க்கார் அவங்களும் வந்தாங்க, நூர்லா சஜாதாவும். ஆனால் அவங்களோட நான் போகிறேன் அப்படிங்கிற நியத்தை மாற்றி என் ஷேഖுடைய ஹிதுமத்துக்காக நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் போங்க. 24 மணி நேரம் அவங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ஹிதுமத் செய்ய முடியுமோ ஹிதுமத் செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஹாஜா நாயகத்துடைய ஃபைசானை பல மடங்கா தருவான். நீங்க ஜியாரத்தும் கிடைச்சிரும், ஷேഖுடைய ஹிதுமத்தும் கிடைச்சிரும், உங்க அந்தஸ்தும் கிடைச்சிரும். இப்ப நாம என்ன நியத்து வைக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் நாயகம் கேட்டாங்களா, யார் ரசூலுல்லாஹ் உங்களோட வரக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுங்க யார் ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. எதுக்கு கேட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல போனா நமக்கு எல்லா வசதிகளும் கரெக்டாக கிடைச்சிரும், போறவங்க எல்லாம் வந்து எல்லாம் சாப்பாடு போட்டுரும் அப்படியா கேட்டாங்க? அதுக்காக கேட்டாங்க? இல்லையே. ஜி பெரியவங்களோட போனா எல்லாமே கிடைச்சிரும், எல்லாம் அவங்கள கண்ணியப்படுத்துறோம், நமக்கு வந்துடும். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி நினைக்கிறோம். என்ன போல அந்த மாதிரி இல்லை அவங்க நினைச்சது, எஜமான் நினைச்சது. எஜமான் நினைச்சது என்ன? என் எஜமானை இங்கிருந்து மதீனா வரைக்கும் பாதுகாப்பா நான் கூட்டு போய் சேர்க்கணும், அந்த மாதிரி அவங்க ஹிதுமத் செய்யணும்னு நினைச்சாங்க. அந்த ஹிதுமத்து உணர்வு தான் அவர்களை மேலோங்கியவர்களாக மாற்றியது. அதுதான் அவர்களுக்கு வந்து அந்த அந்தஸ்தை தந்தது. அதனால நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் அப்படின்னா, ஜிக்ரு ஃபிக்ரு இவைகளின் மூலம் அல்லாஹுவை அடைதல் என்பது ஒன்று இருக்கு போல. அடையலாம். அல்லாஹ்வுடைய ஜிக்ரு செஞ்சு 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 அல்லாஹ்வை அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் எல்லாத்தாலும். ஏன்னா நஃப்ஸு ஷைத்தான் எல்லாம் நமக்கு கெடுதல் செய்யும். அந்த நஃப்ஸை தாண்டி ஈஸியானது வழி என்ன அப்படின்னா ஷேகுடைய ஹிதுமத்தின் மூலம் அல்லாஹ்வை அடைதல். இது மிகப்பெரிய பாக்கியம். எனவே நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய நேரங்காலங்களை எப்பெல்லாம் கிடைக்கிறதோ அப்ப அந்த ஹிதுமத்துக்கு நாம ஈடுபடுத்திக்கணும். நான் சொன்னேன், இந்த மாதம் ஷபீஷா ஜமாலுடைய முரீது அக்பர் இர்ஃபானி அவங்க இங்கே மாசாவுக்கு வந்து 2 நாள் தாலீமுக்கு வரணும்னு மாசாலேருந்து லீவ், பள்ளிவாசலேருந்து லீவ் வாங்கிட்டு வந்தாங்க. கரெக்டாக அவர் வந்து இறங்குறாரு. முத நாள் நைட்டு தான் ஜமாலுக்கு பால் கொட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க. இப்போ மாசாவும் நடந்துட்டு இருக்கு. யாராவது ஒரு மாணவர் ஃபஸ்ட் நாள் யூசுப் ஹஸ்ரத் இருந்தாங்க. அடுத்த நாள் யாரை வைக்கிறது யாரை அனுப்புறதுன்னு பிரச்சனை இருந்துச்சு. அக்பர் காலைல ஃபஜ்ரோடு வந்து இறங்கணும்னு நேராக போனவர் அவர் 2 நாள் இங்கே இருந்துட்டு 3வது நாள் காலையில் ஆஸ்பத்திரியிலேருந்து அப்படியே வந்து ட்ரெயின் ஏறி போயிட்டார். நான் ஃபோன் போட்டு சொன்னேன், இவ்வளவு நாள் உனக்கு கிடைச்ச பைசாவை விட இந்த தடவை தான் உனக்கு நிறையா கிடைச்சிருக்குப்பா, நிறையா கிடைச்சிருக்கு. ஏன்னா வந்ததுல இருந்து ஒரு வினாடி இருந்து போறது வரைக்கும் ஷேகுக்கும் ஷேகுடைய பிள்ளைக்கும் ஹிதுமத் செய்யற பாக்கியத்தை நீ அடைஞ்சுக்கிட்டியே, இதுதான் நீ வாழ்நாள உனக்கு கிடைச்ச பாக்கியத்திலேயே பெரிய பாக்கியம். இதை இப்போ உனக்கு தெரியாதுப்பா, இன்ஷா அல்லாஹ் நீ உணர்வ நீ அப்படின்னு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவரும் சொன்னார், உண்மையில எஜமானே இவ்வளவு நாளா நான் வந்திருக்கேன் போயிருக்கிறேன், எஜமான மாசாவுக்கு வருவேன், தங்கியிருக்கேன், போறேன். ஆனா அப்பெல்லாம் எனக்கு இருந்த கல்வி அந்த சந்தோஷத்தை விட இப்ப நான் வந்துட்டேன். ஆனா வந்த பிறகு என் கல்பு ஒரு குதூகலமா இருக்கு. இந்த குதூகலத்தை நான் எப்படி யார்கிட்ட சொல்றதுன்னு புரியல, அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கு என் கல்புல, அது எப்படின்னு எனக்கே விளங்கலைன்னாரு. இதுதான் விளங்குங்களா? அதனால நாம் நம்முடைய ஷேகுமார்களுக்கு எவ்வளவு நம்மால் உடல் பொருள் ஆவியினால் ஹிதுமத் செய்ய முடியுமோ அதை நாம் அதிகப்படுத்தினால் நிச்சயம் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.